எல்லாருக்கும் வணக்கம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதாவது நான் புத்தகம் எழுதியிருக்கேன்னு சொல்கிற போது எல்லோரும் கேட்பாங்க, எத்தனை எழுதியிருக்கீங்க, எங்கே கிடைக்கும் அப்படிலாம் வரிசையாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது என்னுடைய பதிப்பகத்தில் இருக்குது, அமுதம் பதிப்பகத்தில் இருக்குது. இருந்தாலும் நம்முடைய யூடியூப் நேயர்களுக்காக, உலகம் முழுவதும் இருக்கிற தமிழ் வாசிப்பாளர்களுக்காக அமேசான் கிண்டல் அதில் நம்முடைய புத்தகத்தை நம்ம பதிவேற்றம் செஞ்சுருக்கிறோம். இனிமேல் நீங்கள் தாராளமாக என்னுடைய புத்தகத்தை படிக்கலாம். என்னோட பேசுவது போலவே இருக்கும். அந்த புத்தகத்தை வாங்குறதுக்கான லிங்க்கு தான் கீழே இருக்குது. வணக்கம். தமிழகத்தை சேர சோழ பாண்டியர்கள் ஆண்டு பிற்காலத்தில் 11ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு பாண்டிய மன்னர்களுடைய சகோதர சண்டையால், வீரபாண்டியன் சுந்தரபாண்டியனுடைய சண்டையால் டெல்லியிலிருந்து இஸ்லாமியர்களை துணை கலைத்து வந்து அரசை கைப்பற்றியதோடு மட்டுமில்லாமல் அவர்கள் தமிழகத்தையும் கைப்பற்றிக் கொள்ள ஆரம்பித்தார்கள். அப்படி கைப்பற்றிக் கொள்ள ஆரம்பித்த போது இஸ்லாமியருடைய அந்த படையெடுப்பை தடுத்த பெருமை யாருக்கு உண்டு என்று கேட்டால் விஜயநகர பேரரசுக்கு உண்டு. அந்த விஜயநகர பேரரசு வழிவந்த பெருமக்கள் தமிழகத்தை காப்பாற்றியதோடு மதுரையும் ஆளத் தொடங்கினார்கள். மதுரையை ஆண்ட விஸ்வநாத நாயக்கர் காலத்தில்தான் பாளையப்பட்டுகள் பிரிக்கப்பட்டன. 72 பாளையப்பட்டுகளாக பிரிக்கப்பட்ட அந்த பாளையப்பட்டுகளை ஜமீன்தார்களும் குறுநில மன்னர்களும் ஆண்டார்கள். அப்படி ஆண்ட பகுதிகளில் ஒன்றுதான் இன்றைக்கு ஒட்டப்பிடாரம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த பாஞ்சாலங்குறிச்சிக்கு அருகில் இருக்கின்ற அந்த ஊர். அந்த ஊரிலே காற்றகட்ட கட்டபொம்மன் என்ற ஒரு ஒரு வேறு மிகுந்தவர் இருந்தார். அவருடைய பெருமை என்ன என்று கேட்டால், அவருடைய மக்கள் அவர் மீது கொண்டிருந்த நம்பிக்கை. ஒரு முறை அவர் வேட்டைக்கு செல்கிற போது அவருடைய நாய் முயல் ஒன்றை துரத்தி கொண்டு போனதாம். திடீரென்று ஒரு இடத்தில் அந்த முயல் திரும்பி நாயை உற்று பார்க்க நாய் பயந்து போனதாம். இதை பார்த்த அந்த காற்றகட்ட கட்டபொம்மு இந்த இடத்தில் ஏதோ இருக்கிறது என்று நினைத்து அந்த இடத்தை வீரத்தின் விளைநிலமாக மாற்ற வேண்டும் என்று ஒரு கோட்டையை கட்டினாராம். அதான் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையினுடைய வரலாறு என்பார்கள். ஜெகவீர கட்டபொம்மன், ஆறுமுகத்தம்மாள் இவர்களுடைய மக்களாக பிறந்தவர்கள்தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் என்று அழைக்கப்படுகின்ற கெட்டிபொம்முவும் அவருடைய சகோதரர்களும். அவருடைய சகோதரர்கள் 2 பேர். ஒருவர் ஊமைத்துரை, மற்றவர் வீரசிங்கம். 2 சகோதரிமார்களும் உண்டு. இவர் பிறந்தது 1760இல். 39 வயதில் விவேகானந்தர் மறைந்தார். 39 வயதில் பாரதி மறைந்தார் என்று நாம் கவலைப்படுகிறோம். அதே 39 வயதில்தான் இவரும் தூக்கிலிடப்பட்டார். அதான் கொடுமை. காரணம், இவர்தான் ஆங்கிலேயர்களை எதிர்த்த பூலித்தேவனுக்கு பிறகு எதிர்த்து வரிகட்ட மாட்டேன் என்று சொன்ன மனிதர்கள் இவரும் ஒருவர். வீரம் மிகுந்தவர், மக்களின் அன்பை பெற்றவர்.
9 ஆண்டு காலம்தான் இவர் ஆட்சி புரிந்தார். ஆனாலும் இவருடைய ஆட்சி மிக சிறப்பு மிகுந்ததாக இருந்தது. ஆங்கிலேயர்கள் நண்பர்களாகவும் திகழ்ந்திருக்கிறார்கள். பல ஆங்கிலேயருடைய கடிதங்களில் அவர்கள் எழுதிய பதில்களும் கடிதங்களும் இருக்கின்றன. இருந்தாலும் கூட ஆலன்துறை என்கின்ற ஒருவர் செய்த சில செயல்பாடுகளால் அவர்களுக்குள்ளே மனக்கசப்பு ஏற்பட்டது. போரிட்டு தோற்று ஓடிவிட்டார். அடுத்து நெல்லையினுடைய கலெக்டராக இருந்த ஜாக்சன் துறை வீரபாண்டிய கட்டபொம்மனை சந்திக்க வேண்டும் என்று சொல்ல அழைத்து பல்வேறு இடங்களில் அலையவிட்டு பிறகு ராமநாதபுரத்திலே அவர்கள் சந்திக்கிறார்கள். அங்கு நயவஞ்சகமாக அவரை கைது செய்வதற்கு ஏற்பாடுகள் செய்ய அங்கு போரிட்டு தப்பி வருகிறார். தப்பி வந்தவர் பிறகு அவர் மீது படையெடுத்து வந்து பேனர்மேன் என்கின்ற ஒரு பெரும் படையோடு வந்து அந்த தளபதி அந்த பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையவே நாசம் செய்து அங்கிருப்பவர்களை கைப்பற்றிக் கொள்கிறார். ஆனால் வீரபாண்டிய கட்டபொம்மனும் அவருடைய தம்பியாகிய ஊமத்தரையும் தப்பி ஓடுகிறார்கள். அவர்கள் தப்பி ஓடிய அவர்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் மீண்டும் கைது செய்யப்படுகிறார்கள். கயத்தாறு என்கின்ற இடத்திலே வீரபாண்டிய கட்டபொம்மன் 1799ஆம் ஆண்டு தன்னுடைய 39வது வயதில் தூக்கிலிடப்படுகின்ற காட்சியை பார்க்கின்றோம். அதுவும் திரைப்படத்தில் நீங்கள் பார்த்தால் தெரியும். நல்ல கேள்விகள் கேட்பார். வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கேன் தர வேண்டும் வரி? வயலுக்கு வந்தாயா, நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, அங்கு கஞ்சி கொண்டு வரும் முன்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா, அல்லது மாமனா மச்சானா நீ வந்து வரி கேட்பதற்கு என்ற வசனங்கள் இருக்கிறது என்றால் இன்றைக்கும் கிராமங்களில் கட்டபொம்மனுடைய நாடகம் 7 பாகங்களாக போடப்படும். இவருடைய தளபதியாக இருந்தவர் வெள்ளையத்தேவன். ஊமத்துரையும் வெள்ளையத்தேவனும் அப்படி உதவியாக இருந்து அவருக்கு எல்லாம் செய்தார்கள். இருந்தாலும் கூட அவர் தூக்கிலிடப்பட்ட அந்த கொடுமையான சம்பவம் நிகழ்ந்தது கயத்தாறு என்கின்ற இடத்துல. இன்றைக்கும் அவருக்கு அங்கு சிலை இருக்கிறது. இந்த பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையினுடைய நினைவாக இப்போது ஒரு கோட்டை கட்டப்பட்டு அருங்காட்சியகமாக அங்கே இருக்கிறது. இவருக்கு வாரிசுகள் இல்லாத காரணத்தால் இவருடைய தம்பிமார்களுடைய வாரிசுகள் தான் இன்றைக்கும் இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக ஊமைத்துரை, துரைசிங்கம் போன்றவர்களுடைய வாரிசுகளும் சகோதரிகளுடைய வாரிசுகளும் தான் இன்றைக்கு இருக்கின்றார்கள். வீரபாண்டிய கட்டபொம்மன் என்கின்ற அந்த சொல்லை சொன்ன உடனே நமக்கு செவாலிய சிவாஜி கணேசன் அவருடைய முகம் நினைவுக்கு வந்து போகும் என்று சொன்னால் அவர்தான் கயத்தாற்றில் கட்டபொம்மனுக்கு சிலை வைப்பதற்கான அத்தனை சிலையும் ஏற்றுக்கொண்டார் என்று பெருமையோடு சொல்வார்கள். வீரபாண்டிய கட்டபொம்மன் தமிழ்நாட்டில் சுதந்திர குரல் எழுப்பிய வீரர்கள் மிக முக்கியமானவர், மறக்க முடியாதவர். அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.